ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சங்க இலக்கியங்களில் சங்க இலக்கியம் அதில் வந்துட்டு தம் பதினெண்மேற்கணக்கு நூல்கள் எட்டு தொகை பத்து பாட்டு அதை பற்றி பார்க்கலாம். எட்டு தொகை நூல்கள் பார்த்திங்கன்னா அகம் சார்ந்த நூல் வந்து நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு. புறம் சார்ந்த நூல் புறநானூறு, பதிற்று பத்து. அகம்புறம் ரெண்டும் சேர்ந்தது வந்து பரிபாடல். அதே மாதிரி பத்து பாட்டு அதில் வந்துட்டு அகம் சார்ந்த நூல் வந்து குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை, நெடுநல்வாடை. புறம் சார்ந்த நூல் திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, மலைப்படுகடாம், மதுரை காஞ்சி. மலைப்படுகடாம நம்ம கூத்தராற்றுப்படை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதை வந்து நல்லா பார்த்துக்கோங்க. இந்த சார்ட்லேருந்து கண்டிப்பாக நிறைய கொஷின் கேட்டிருக்காங்க இல்லைங்களா? எது வந்து அகம் எட்டு தொகையில் வந்து அகம் சார்ந்த நூல் எது, புறம் சார்ந்த நூல் எது, அகம்புறம் இது கேட்டிருக்காங்க இல்லையா? பரிபாடல் இது என்ன அப்படின்னு கேட்பாங்க. அதே மாதிரி பத்து பாட்டுலையும் வந்து அகம் சார்ந்த நூல்.